அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கும் காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு தான் வந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தேன். நார்மலாகவே சோறு, அதுக்கப்புறம் எப்பவுமே வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு தான் செய்வேன். இன்றைக்கி பருப்பு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு செஞ்சுருந்தேன். நேற்று ஈவினிங்கே வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன், இன்றைக்கி மாட்டு பொங்கல் எதுனா வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வாங்க இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வர மறந்துட்டார். அதனால தான் இன்றைக்கி வெஜ்ஜை வந்து காலையில் சமைச்சிட்டேன். பொரியலுக்கு பீட்ரூட் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு கலக்கி தோசையும் தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். அதே சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி மாமியார் வந்து மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால் சரி மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மத்தி மீன், அதுக்கப்புறம் நம்ம ஊரில் காணாங்கத்துன்னு சொல்லுவாங்க, கேரளாவில் ஐலன்னு சொல்லுவாங்க. நான் ஐல மீன் தான் வாங்கினேன். மத்தி மீன் ரொம்ப குட்டி குட்டின்னு தான் இருந்தது, அதனால் நான் அதை வாங்கலை. குழம்பு பொரியல் எல்லாமே ரெடி ஆனதால் தலையும் வாலும் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லா பீஸுமே எடுத்து வறுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.